Lights, camera, rolling, action.
மழை வந்தா என்ன, எவன் தலையில இடி விழுந்தா என்ன, கேமராமேனை கூப்பிடு என ஷூட்டிங்கிற்கு புறப்பட்டு விட்டார் மேயர் பிரியா. பிரியா மட்டுமா, துணை முதல்வர் உதயநிதியும் தான். மழை வந்தாலும் வந்தது, தண்ணீர் இல்லாத இடமாய் பார்த்து ஆய்வு செய்வதும் செய்தி சேனல்களுக்கு பேட்டி கொடுப்பதும் என விளம்பரம் தேட தொடங்கிவிட்டது திமுக. அதிலும் மேயர் பிரியா கொடுத்த பேட்டியை பார்த்து சென்னை மாநகர மக்கள் கைகொட்டி சிரிக்கிறார்கள். காரணம், முன்னுக்கு பின் உளறி கொட்டியதால் தான்.
நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து 160 பகுதிகளில் வந்து 100 HP கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை. தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையில வந்து அந்த தண்ணி எல்லாமே ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் மூலியமாகவும் கெனால் பகுதி மூலியமாகவும் சிட்டி உள்ள இருந்து வெளியேற்ற பணியில வந்து முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டு வருகிறோம்.
தண்ணீர் தேங்கி இருப்பதாக எந்த புகாரும் வரவில்லையாம். வந்தால் மட்டும் கிழித்து விடுவீர்களா? உங்களிடம் சொல்வதற்கு சுவற்றில் முட்டிக்கொண்டு சாகலாம் என்றுதான் மக்கள் சொல்வதில்லை. ஆனால் சென்னையில் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கி கிடப்பது உண்மை. அப்புறம் என்ன சொன்னீங்க? மோட்டார் வச்சு தண்ணீர் வெளியேற்றுகிறீர்களா? பிறகு எதுக்கு மேடம் 4000 கோடி செலவு செஞ்சீங்க? கோயம்புத்தூருக்கு போய் நல்லதா 40 மோட்டார் வாங்கி இருக்கலாமே. மோட்டார் வைத்து தண்ணீர் இறைக்கவா 4000 கோடி செலவு செய்தீர்கள்? இத்தனைக்கும் கனமழை கூட இல்லை, அதையும் அவரே சொல்லி இருக்கிறார்.
நேற்றிரவு முழுதலே வந்து மிதமான மழை வந்து நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜா காலையில இருந்து பாத்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வந்து பதிவாயிருக்கு.
கேட்டீர்களா? 5 சென்டிமீட்டர் மழை மட்டும்தான் பதிவாகி இருக்கிறதாம். இதே மேடம் தானே 20 சென்டிமீட்டர் வரை மழை நீரை மழைநீர் வடிகால் திட்டம் உள்வாங்கிவிடும் என பேசினார். பிறகு எதற்கு 5 சென்டிமீட்டர் மழைக்கு பம்பு செட்? இதை விட மழை நீர் எங்கும் தேங்கவில்லை என சொன்னவர் இரவு உணவுக்கு ஏற்பாடு செய்ய போகிறோம் என்கிறார்.
அது மட்டும் இல்லாத மதிய உணவும் வந்து மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட 83,000 பேருக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இரவும் வந்து தேவையின் அடிப்படையில வந்து மாநகராட்சி முழுவதுமாக உணவு தயாரித்து 7 மணிக்குள்ள வந்து
83,000 பேருக்கு மதிய உணவா? என்ன மேடம் சொல்றீங்க? தண்ணி தான் தேங்கவே இல்லையே, பிறகு எதுக்கு மதிய உணவு? அண்ணே உதயநிதி பிறந்தநாள் கொண்டாட்டமா? இல்லை அடித்த கொள்ளையில் கொஞ்சம் அன்னதானம் செய்யலாம் என செய்கிறீர்களா? மழை நீர் வடிகாலில் 4000 கோடி ஊழல் தான் மக்களுக்கு தெரிந்தது. ஆனால் மழை பெய்யும் போதெல்லாம் பம்பு செட்டு, டிராக்டரு, உணவு கொடுத்தோம், தண்ணீர் கொடுத்தோம், இளைப்பாறை இளநீர் கொடுத்தோம் என விதவிதமாக